எல்லாம் இன்பமயம். மனமது சித்தியானால் மந்திரம் தேவையில்லை. மந்திரம் தேவையில்லை என்று சொன்னால் வாழும் வாழ்க்கை நமக்கு தந்திரமாக இருக்க வேண்டும். மந்திர தந்திர ஔஷதம் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. ஔஷதம் என்பது மருந்து என்று எடுத்துக்கொள்ளலாம். ஔஷதம் என்பது ஒரு மூலிகை என்றும் எடுத்துக்கொள்ளலாம். ஒருவருடைய வாழ்க்கையிலே மந்திர சக்தி தந்திர சக்தி எதுவுமே பலிக்கவில்லை என்று சொன்னால் அந்த ஔஷதம் என்கின்ற ஒரு மூலிகையை தேடி பிடித்தால் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு மாற்றம் வரும். இதை அனுபவித்தோர் ஆனந்தப்படுவர், உதாசீனப்படுத்தினோர் தொடர்ந்து துன்பத்தில் இருப்பர். ஆகவே இந்த பூமியிலே இருக்கக்கூடிய பல்வேறு விதமான விருட்சங்களும் செடி கொடிகளும் நமக்கு சகாயம் செய்ய இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு சக்தி கொண்டது. அதை க அறிந்தோரிடம் கண்டு தெரிந்து நீங்கள் எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். வாழ்வில் எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.